வணக்கம். ஒரே ஒரு ராத்திரி, சரித்திரத்தையே புரட்டி போட்ட ஒரு ராத்திரி. இன்னைக்கு நாம பார்க்க போறது லூக்கா 22. இதுல நட்பு, துரோகம், தியாகம்னு எல்லாமே இருக்கு. இது சும்மா ஒரு பழங்கதையே இல்ல, மனுஷனோட குணத்தையே ஆழமா அலசி பாக்குற ஒரு கதை.
யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு ராத்திரியில காட்டிக் கொடுப்பு, அன்பு, மன்னிப்பு இது எல்லாத்தையும் வரையறுக்க முடியுமா? வாங்க, இந்த கதைக்குள்ள போய் என்ன நடந்ததுன்னு ஆழமா பார்க்கலாம்.
சரி, கதை இப்போதான் ஆரம்பிக்குது. இடம் எருசலேம். நேரம் யூதர்களோட ரொம்ப முக்கியமான பண்டிகையான பஸ்கா பண்டிகை நெருங்கிட்டு இருக்கு. ஊரே திருவிழா கோலமா பரபரப்பா இருக்கு. ஆனா இந்த பரபரப்புக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான சதித்திட்டம் உருவாயிட்டு இருந்துச்சு. மத தலைவர்கள் இயேசுவை எப்படியாவது வீழ்த்தணும்னு வழி தேடிட்டு இருந்தாங்க. இங்கதான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. ஒரு பக்கம் தலைவர்களுக்கு இயேசுவ ஒழிச்சு கட்டணும்னு ஆசை. ஆனா இன்னொரு பக்கம் மக்கள் எல்லாரும் அவர் பக்கம் இருக்காங்களேன்னு ஒரு பயம். அதனால வெளிப்படையா எதுவும் செய்ய முடியாம ரகசியமா ஒரு பிளான் போட்டாங்க. இதுதாங்க அதிகாரத்தோட இருண்ட முகம்.
இந்த தலைவர்களோட பிளான்க்கு ஒரு ஆள் தேவைப்பட்டான். அந்த ஆள் யாருன்னா யூதாஸ் காரியோத்து. இந்த மூலநூல் சொல்றபடி சாத்தான் அவனுக்குள்ள புகுந்ததும் அவன் இயேசுவோட நெருங்கிய வட்டத்துல இருந்துகிட்டே அவரை காட்டி கொடுக்க சம்மதிச்சான். கூட்டம் இல்லாத ஒரு சரியான நேரத்துக்காக காத்துட்டு இருந்தான்.
சரி, அந்த சதித்திட்டத்தோட இருட்டுல இருந்து இப்போ ஒரு அமைதியான அறைக்குள்ள போலாம். இதுதான் கடைசி இராப்போஜனம். இயேசு தன்னோட சீடர்கள் கூட கடைசியா இருந்துகிட்ட அந்த ரொம்ப நெருக்கமான ஒரு தருணம். இயேசுவோட இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கேளுங்க. நாம் பாடுபடுறதுக்கு முன்னாடி உங்க கூட இந்த பஸ்காவை சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். வரப்போற கஷ்டத்துக்கு நடுவுலயும் தன் நண்பர்களோட இந்த நேரத்தை அவர் எவ்ளோ முக்கியமா நினைச்சிருக்காரு பாருங்க. இது வெறும் சாப்பாடு இல்ல, இது ஒரு இறுதி பிரியா விடை. இங்கதான் இயேசு ஒரு புது அர்த்தத்தையே உருவாக்குறாரு. அவர் அப்பத்தை எடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படுற என் உடம்புன்னு சொல்றாரு. அப்புறம் திராட்சரசத்தை எடுத்து, இது ஒரு புதிய உடன்படிக்கையோட ரத்தம் அன்னு சொல்றாரு. இது ஏதோ ஒரு சடங்கு மாதிரி இல்ல, வரப்போற தியாகத்தோட ஒரு பவர்ஃபுல்லான சிம்பிள். இந்த ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்தவத்தோட மையமா இருக்கு.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, அந்த அன்பான அமைதியான சூழ்நிலையில இயேசு அப்படியே ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. என் கூட சாப்பிடுற ஒருத்தன்தான் என்ன காட்டி கொடுக்க போறான். அந்த அறையில இருந்த அதிர்ச்சியை நம்மால உணர முடியுதா?
எவ்ளோ பெரிய முரண்பாடு பாருங்க. ஒரு பக்கம் காட்டி கொடுப்பை பத்தின அதிர்ச்சி, இன்னொரு பக்கம் சீடர்கள் தங்களுக்குள்ள யாரு பெரியவன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இயேசு இந்த நேரத்தை பயன்படுத்தி தலைமைனா என்னன்னு உலகத்தோட பார்வையே தலைகீழா மாத்துறாரு. உண்மையான பெருமைங்கிறது மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுல தான் இருக்குன்னு சொல்றாரு.
சரி, இரப்போஜனம் முடிஞ்சது. அவங்க எல்லாரும் ஒலிவு மலைக்கு போறாங்க. இங்க சூழல் இன்னும் கொஞ்சம் இருட்டாகுது. இது ஒரு தனிப்பட்ட ரொம்ப ஆழமான போராட்டத்துக்கான களம்.
இயேசு பேதுருகிட்ட நேரா ஒரு எச்சரிக்கை வைக்கிறாரு. சாத்தான் உங்களை எல்லாரையும் கோதுமைய சலிக்கிற மாதிரி சலிக்கிறதுக்கு அனுமதி கேட்டிருக்கான். அதாவது ஒரு பெரிய சோதனை வரப்போகுது, அது அவனோட நம்பிக்கையையே உலுக்கி பார்க்க போகுதுன்னு சொல்றாரு. இதுதான் பேதுரோட கதை சோகமா மாறப்போகுதுங்கிறதுக்கான முதல் சைன்.
இயேசுவோட கணிப்பு ரொம்ப துல்லியமா இருந்துச்சு.
சேவல் கூவுறதுக்கு முன்னாடி நீ என்ன 3 தடவை தெரியாதுன்னு சொல்லுவ. இந்த 3ன்ற எண் வரப்போற மிகப்பெரிய துரோகத்தோட அடையாளமா மாறுது.
இங்கேதான் இயேசுவோட உச்சகட்ட போராட்டத்தை நம்ம பாக்குறோம். அவ்ளோ வேதனையில இருந்தாலும் அவரோட ஜெபம் என்னவா இருக்கு தெரியுமா? என் விருப்பம் இல்ல, உங்க விருப்பமே நடக்கட்டும். இது தன்னோட ஆசைகளை விட ஒரு பெரிய திட்டத்துக்காக தன்னை முழுசா அர்ப்பணிக்கிறத காட்டுது.
இப்போ கதையோட கிளைமாக்ஸ். அந்த அமைதியான ஜபத்தை வன்முறை கலைக்குது. காட்டி கொடுப்பும் கைதும் நடக்க போற தருணம் இதுதான்.
நட்போட அடையாளமான முத்தம் இங்க துரோகத்தோட கருவியா மாறுது. யூதாஸ் முத்தம் கொடுத்த அடுத்த செகண்ட் வீரர்கள் இயேசுவ சுத்தி வளைச்சி கைது பண்றாங்க. அந்த தோட்டத்துல ஒரு பெரிய குழப்பமே வெடிக்குது.
இந்த குழப்பத்துக்கு நடுவுல இயேசுவோட சீடர் ஒருத்தர் கத்தியை எடுத்து ஒரு வேலைக்காரனோட காதை வெட்டிறாரு. வன்முறைக்கு வன்முறை பதிலா வருது. ஆனா இயேசு அந்த வன்முறை சங்கிலிய அங்கேயே உடைக்கிறாரு. அந்த வேலைக்காரனோட காதை உடனே குணப்படுத்தி தான் எதிரிக்கும் கருணை காட்டுறாரு.
இயேசு கைது செய்யப்பட்டாச்சு. இப்போ கதை பேதுரு பக்கம் திரும்புது. இயேசு சொன்னது நடக்குமா? பேதுருவோட விசுவாசம் இப்போ சோதனைக்குள்ளாகுது.
இயேசு சொன்னது நடக்க ஆரம்பிக்குது. கூட்டத்தோட அழுத்தம், நம்மையும் கைது பண்ணிருவாங்களோன்ற பயம். பேதுரு தடுமாறுறான். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை. ஒவ்வொரு முறையும் எனக்கு அவரை தெரியாதுன்ற வார்த்தை தான் அவன் வாயிலிருந்து வருது. ஒவ்வொரு மறுப்பும் அவனை இன்னும் ஆழமான இருட்டுக்குள்ள தள்ளுது.
மூணாவது தடவை அவன் மறுத்ததும் சேவல் கூவுது. அதே நொடியில இயேசு திரும்பி பேதுருவ பாக்குறாரு. வார்த்தைகளே இல்ல, ஒரே ஒரு பார்வைதான். ஆனா அந்த பார்வை எல்லாத்தையும் சொல்லிருச்சு.
அந்த ஒரு பார்வையில இயேசு சொன்னதெல்லாம் பேதுருக்கு ஞாபகத்துக்கு வருது. தன் தப்ப உணர்ந்தாம அங்கிருந்து வெளியே ஓடி போய் மனசு உடைஞ்சு கதறி அழுகுறான். அது அவனோட தோல்வியோட மிகப்பெரிய மன வருத்தத்தோட வெளிப்பாடு.
சரி, இவ்வளவு கொந்தளிப்பான நிகழ்வுகள் நடந்த இந்த ஒரு ராத்திரிக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான அர்த்தம் என்ன? இதிலிருந்து நாம என்ன கத்துக்கலாம்? வாங்க சுருக்கமா பார்க்கலாம்.
இந்த ஒரு ராத்திரியோட கதை சில முக்கியமான விஷயங்களை நமக்கு காட்டுது. யூதாஸோட காட்டிக் கொடுப்பு, இயேசுவோட நிபந்தனையே இல்லாத அன்பு, பேதுருவோட பலவீனம், கடைசியா மன்னிப்புக்கான ஒரு வாய்ப்பு. இது எல்லாமே மனுஷனோட வாழ்க்கையில பிரிக்க முடியாத விஷயங்கள் தான்.
இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதாங்க. மனுஷங்க தடுமாறலாம், தோத்து போகலாம். ஆனா ஒரு பெரிய தெய்வீக திட்டம் அதோட போக்குல போயிட்டே தான் இருக்கும். மனுஷனோட பலவீனத்தையும் தாண்டி ஒரு உண்மை இருக்குன்னு இயேசுவோட நிலைப்பாடு நமக்கு காட்டுது.
இந்த விளக்கத்தை நாம ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். மனுஷனோட பலவீனம் மறுக்கவே முடியாத ஒன்னா இருக்கும்போது உண்மையான வலிமைனா என்ன? அது பேதுருவோட கண்ணீர்ல இருக்கா, இல்ல இயேசுவோட அந்த அமைதியான உறுதியில இருக்கா? உண்மையான வலிமை எப்படி இருக்கும்? நீங்களே யோசிச்சு பாருங்க.
பாஸ்கா இரவு அமைதியில் அன்பின் மேசை அமைந்தது. உடலாய் உடைந்த அப்பமும் இரத்தமாய் ஓடிய கிண்ணமும் வலியை மறைத்த அன்பிது. வானம் மண்ணை இணைத்தது. துன்பம் வந்தாலும் பயமில்லை, அவர் சித்தமே நமக்கு சக்தி. உன் சித்தமே போதும் இயேசுவே, என் வழியல்ல உன் வழியே. விழுந்தாலும் நீ பிடிப்பாய், அன்பினால் என்னை எழுப்புவாய். உன் சித்தமே போதும் இயேசுவே. தோட்டத்திலே கண்ணீர் சொட்ட இதயம் பாரமாய் துடித்ததே. இந்த கிண்ணம் விலகட்டும், ஆனாலும் சொன்னார் துணிவோடு, என் சித்தமல்ல உன் சித்தமே, உலகம் மீட்கும் தீர்மானமே. இருள் சூழ்ந்தாலும் ஒளி நீ, ஜெயம் நமக்கே உன் சிலுவையில். உன் சித்தமே போதும் இயேசுவே, என் வழி அல்ல உன் வழியே. விழுந்தாலும் நீ பிடிப்பாய், அன்பினால் என்னை எழுப்புவாய். உன் சித்தமே போதும் இயேசுவே. பலவீனத்தில் நீ ஜெபித்தாய், தோல்வியிலும் நீ நேசித்தாய், மறுத்தாலும் நீ கைவிடலை. உன் கிருபை மாறாதே, உன் கிருபை மாறாதே, உன் கிருபை மாறாதே. உன் சித்தமே போதும் இயேசுவே, சிலுவையில் ஜெயம் தந்ததே. பேதுரு போல விழுந்தாலும் அன்பால் மீண்டும் அழைத்ததே. என் வாழ்வெல்லாம் உனக்கே இயேசுவே ராஜாவே. மேசையிலிருந்து சிலுவை வரை அன்பு ஒருபோதும் மாறவில்லை. லூக்கா 22 சொல்லுது, இயேசுவின் அன்பு ஜெயித்தது. உன் சித்தமே உன் சித்தமே.
லூக்கா 22 கேள்வி பதில்கள் விளக்கத்துடன். மதத் தலைவர்கள் ஏன் இயேசுவை இரகசியமாக கொல்ல விரும்பினார்கள்? பதில்: அவர்கள் மக்களுக்கு பயந்தார்கள். விளக்கம்: லூக்கா 22:2 கூறுகிறது, பலர் இயேசுவை பின்தொடர்ந்ததால் அவர்கள் மக்களின் எதிர்வினைக்கு அஞ்சினார்கள். யூதாசை இயேசுவை காட்டிக் கொடுக்க தூண்டியது யார்? பதில்: சாத்தான் யூதாசுக்குள் பிரவேசித்தான். விளக்கம்: லூக்கா 22:3 சாத்தான் யூதாஸ் இஸ்காரியோத்துக்குள் பிரவேசித்தான் என்று தெளிவாகக் கூறுகிறது. இந்த பகுதியில் புளிப்பில்லாத அப்பப் பண்டிகை ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது? பதில்: அது பஸ்கா பண்டிகையின் காலத்தை குறித்து. விளக்கம்: லூக்கா 22:1 அந்த பண்டிகையை பஸ்கா நினைவோடு இணைக்கிறது. யூதாஸ் என்ன பாத்திரத்தை ஏற்க ஒப்புக்கொண்டான்? பதில்: பொருத்தமான நேரத்தில் இயேசுவை காட்டிக் கொடுப்பது. விளக்கம்: லூக்கா 22:6 யூதாஸ் மக்கள் கூட்டம் இல்லாத ஒரு தருணத்திற்காக காத்திருந்ததைக் காட்டுகிறது. பஸ்கா நடைபெறும் இடத்தைப் பற்றிய தனது தெய்வீக அறிவை இயேசு எப்படி வெளிப்படுத்தினார்? பதில்: அவர் நிகழ்வுகளை முன்பே துல்லியமாக விவரித்தார். விளக்கம்: லூக்கா 22:10 முதல் 12 வரை இயேசு தண்ணீர் குடத்தை சுமந்து செல்லும் ஒரு மனிதனையும் ஒரு அலங்கரிக்கப்பட்ட அறையையும் முன்னறிவித்ததைக் காட்டுகிறது. தனது பாடுகளுக்கு முன்பு இயேசு எதை ஆழமாக விரும்பினார்? பதில்: தனது சீடர்களுடன் பஸ்கா விருந்தை உண்ணுவது. விளக்கம்: லூக்கா 22:15 இயேசுவின் உணர்ச்சிபூர்வமான இயக்கத்தைக் காட்டுகிறது. கடைசி இராப்போஜனத்தின் போது அப்பம் எதைக் குறித்தது? பதில்: அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட இயேசுவின் சரீரம். விளக்கம்: லூக்கா 22:19 அதன் அர்த்தத்தை தெளிவாக விளக்குகிறது. அந்த பாத்திரம் எதைக் குறித்தது? பதில்: இயேசுவின் இரத்தத்தினால் ஏற்பட்ட புதிய உடன்படிக்கை. விளக்கம்: லூக்கா 22:20 அவருடைய தியாகத்தின் மூலம் புதிய உடன்படிக்கையை அறிமுகப்படுத்துகிறது. மேஜையில் காட்டிக் கொடுப்பை பற்றி விவாதிக்கப்பட்டது ஏன் அதிர்ச்சியாக இருந்தது? பதில்: அது நெருங்கிய சீடர்களுக்கு மத்தியில் நடந்தது. விளக்கம்: லூக்கா 22:21 தன்னுடன் சாப்பிடுபவர்களில் ஒருவரிடமிருந்து காட்டிக் கொடுப்பு வரும் என்பதை வெளிப்படுத்துகிறது. சீடர்களுக்குள் என்ன வாக்குவாதம் எழுந்தது? பதில்: யார் பெரியவர் என்பது பற்றி. விளக்கம்: லூக்கா 22:24 தலைமைத்துவத்தைப் பற்றிய அவர்களின் தவறான புரிதலைக் காட்டுகிறது. இயேசு எப்படி பெருமையை மறுவரையறை செய்தார்? பதில்: மற்றவர்களுக்கு சேவை செய்வதன் மூலம்.
விளக்கம்: லூக்கா 22:26, 27 ஊழிய தலைமைத்துவத்தை கற்பிக்கிறது. இயேசு பேதுருவுக்கு என்ன எச்சரிக்கை கொடுத்தார்? பதில்: சாத்தான் அவரை சோதிக்க விரும்பினான். ஆதாரம்: லூக்கா 22:31 ஆன்மீக ஆபத்தை காட்டுகிறது. பேதுரு எத்தனை முறை இயேசுவை மறுதலிப்பார்? பதில்: சேவல் கூவுவதற்கு முன்பு 3 முறை. ஆதாரம்: லூக்கா 22:34 சரியான தீர்க்கதரிசனத்தை கூறுகிறது. இப்போது தங்களுக்கு வாள்கள் தேவை என்று இயேசு ஏன் கூறினார்? பதில்: வன்முறையைக் காட்டுவதற்காக அல்ல, வரவிருக்கும் ஆபத்தைக் காட்டுவதற்காக. ஆதாரம்: லூக்கா 22:36 ஆக்கிரமிப்பை குறிக்காமல் சூழ்நிலைகளில் ஒரு மாற்றத்தைக் காட்டுகிறது. ஒலிவ மலையில் இயேசு என்ன ஜெபம் செய்தார்? பதில்: தம்முடைய சித்தத்திற்காக அல்ல, தேவனுடைய சித்தத்திற்காக. ஆதாரம்: லூக்கா 22:42 முழுமையான அர்ப்பணிப்பைக் காட்டுகிறது. ஒரு சீடன் வேலைக்காரனை காயப்படுத்திய போது இயேசு எப்படி பதிலளித்தார்? பதில்: அவர் அந்த வேலைக்காரனை குணப்படுத்தினார். ஆதாரம்: லூக்கா 22:51 எதிரிகளிடம் கூட இரக்கத்தைக் காட்டுகிறது. பேதுரு ஏன் இயேசுவை தெரியாது என்று மறுதலித்தார்? பதில்: பயம் மற்றும் அழுத்தம் காரணமாக. ஆதாரம்: லூக்கா 22:57 முதல் 60 வரை தைரியத்தை பயம் வெல்வதைக் காட்டுகிறது. இயேசுவின் பார்வை பேதுரு மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது? பதில்: அது அவரை ஆழ்ந்த மனந்திரும்புதலுக்கு வழிநடத்தியது. ஆதாரம்: லூக்கா 22:61, 62 பேதுரு கசந்து அழுவதைக் காட்டுகிறது. லூக்கா 22 சுருக்கம். லூக்கா 22 துரோகம், அன்பு, ஜெபம், பலவீனம் மற்றும் மன்னிப்பு ஆகியவற்றின் கதையை கூறுகிறது. இயேசு தம்முடைய தியாகத்திற்கு தயாராகிறார், உண்மையான தலைமைத்துவத்தை கற்பிக்கிறார், ஆழ்ந்த வேதனையில் ஜெபிக்கிறார், மேலும் தம்முடைய எதிரிகளிடம் கூட இரக்கத்தை காட்டுகிறார். பேதுரு தோல்வியடைகிறார், ஆனால் இயேசு அவரை இன்னும் நேசிக்கிறார். மக்கள் தோல்வியடைந்தாலும் தேவனுடைய திட்டம் தொடர்கிறது என்பதையும், இயேசு உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதையும் இந்த அதிகாரம் நமக்கு நினைவூட்டுகிறது.